வாங்கலாம்.
தம்பி, உனக்கு தெரியாத கவர் வாங்கப்பா. Okay, your time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை புதுகை பயமறியா தம்பிகள் நவா சார்பாக வெள்ளலூர் நாடு சேவ பெருமாள் துணையோடு அழகர் மலையான் அவரது வேதா காலை.
அந்த காலையை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டம் ஆரப்பாளையம் குடைவீடு SMR Murali நினைவு குழு சங்கரையா பாய்ஸ் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, இல்லை புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? யார் என்று பொறுப்பா?
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள், உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்து ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திடா வெற்றி பரிசை நிலைநாட்டிடா. காலையில் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்த பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள், உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள், இந்த மாட்டிற்கு
காலை வேளையிலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனமகிழும் ஆட்டம்,
மாலை நேர பொழுதிலே மனதிற்கு இனிமையான ஆட்டா,
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
அள்ளி மலரெடுத்து அசராமல் நான் கொடுத்து சொல்லி சொல்லி ஓய்ந்தால் சொந்த ஊர் வீரன் தீராது என்பதற்கு இணங்க
பனிக்கோட்டை மண்ணுதா எங்க ஊரு, அந்த பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் நல்லாசியோடு ஆடுது பாரு திருத்தேரு.
அதை கண்டு அசந்து போய் நிற்கிறது பாரு பக்கத்து ஊரு.
திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியிலே திமிர் கொண்ட காளையா,
இல்லை திறன் கொண்ட காளை என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பட்டாக்கோட்டை பாஞ்சாலி கும்மி கொட்டு குழு சார்பாக 501, பனிக்கோட்டை பனி விநாயகர் கும்மி கொட்டு குழு சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா? ஒரு காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து கொண்டே இருக்கின்றன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
இல்லை சிறப்பு மிக்க வீரர்களா என பொறுத்திருந்த பார்ப்பா.
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க 9 நண்பர்களா, 9 கல்லூரி மாணவர்களா என பொறுத்திருந்த பார்ப்பா.
ஒரு காளையா, கல்லூரி மாணவர் அழகு மலை வளர்த்த காளையா?
இல்லை கல்லூரி மாணவர்களா என பொறுத்திருந்த பார்ப்பா.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்த
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா?
அந்த புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள்,
கை தட்டுங்கள்,
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
புதுகை பயமறியா தம்பிகள் நவா சார்பாக சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு சேவூர் பெருமாள் துணையோடு அழகர் மலையான் அவரது வேதா காளை.
அந்த காலையை அடக்கியே தீர்வோம் என்ற ஒற்றை நோக்கோட மதுரை மாவட்டம் ஆரப்பாளையார்.
ஆரப்பாளையம் குடைவீடு SMR முறை நினைவாக சங்கையா வாய்ஸ்கூல் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒரு 9 வீரர்களா, கட்டுடல் மேனியா, கருமை நிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா? சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காளையும் உற்சாகப்படுத்துங்கள். காளை களமிறக்கப்பட்டு சரியாக 5 நிமிடங்கள் நிறைவு பெற்றது. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாக. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தொட்டக்கோட்டை பாஞ்சாலி கும்மிகோட்டு குழு சார்பாக 501, பனிக்கோட்டை பனி விநாயகர் கும்மிகோட்டு குழு சார்பாக 501. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள்,
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது ஓசை வீரர்கள் ஊக்க மருந்த மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடா. புதுகை பயமுறியா தம்பிகள் சார்பாக சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு சேவிக பெருமாள் துணையோட அழகர் மலையானவரது வேதா காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையை எப்படியும் அடக்கிய தீர்வமான ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்ட ஆரப்பாளையார்
குடை வீடு SMR Murali நினைவாக சங்கையா வாய்க்குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இதற்கு அடுத்தபடியாக களம் காண்பதற்காக
மதுரை மாவட்டம் வெள்ளம் ஐத்தான்பட்டி பொன்னுத்தாய் நினைவாக MS துறை கறிக்கடை கருப்பன்காலை.
அந்த காலையை எதிர்கொள்வதற்காக ராமநாதபுரம் மாவட்டம் RS மங்கலம் தாலுகா அலந்தி கோட்டைக்கு அருகாமல் RS மங்கலத்திற்கு அருகாமையில் இருக்கின்ற அழுந்தி கோட்டை பந்தய நாட்டினுடைய முன்னாள் ஜாம்பவான் நாகலிங்க தேவர் சார்பாக தூவல் தர்ம முனீஸ்வரர் கூட தங்களை தயார்படுத்திக் கொண்ட வாடிவாசல் உள்ளே வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். RS மங்கலத்திற்கு அருகாமையில் இருக்கின்ற பந்தய நாட்டினுடைய முன்னாள் ஜாம்பவான் அனந்தி கோட்டை நாகலிங்க தேவர் சார்பாக ஐந்து நிலை மரபர் நாடு ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூர் வட்டம் ஆப்ப நாட்டினுடைய தலைநகரம் 448 கிராமங்களை உள்ளடக்கிய ஐந்து நிலை மரப நாடு கொண்டையன் கோட்டை மரப நாடு தூவல் தர்ம முனீஸ்வரர் கூட வாடிவாசல் உள்ளே வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் இருக்கின்றன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா.
சிறப்பு மிக்க வீரர்களா?
சாப்பாடு கோயில்ல இருக்கா, சாப்பிடாதவங்க போய் சாப்பிட்டுக்கங்க. சாப்பாடு கோயில்ல இருக்கா, சாப்பிடாதவங்க போய் சாப்பிட்டுக்கங்க.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை புதுகை பயமறியா தம்பிகள் சார்பாக வெள்ளலூர் நாடு சேவுக பெருமாள் துணையோட அழகர் மலையானவரது வேதா காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு மதுரை மாவட்டம் ஆரப்பாளையம் SMR Murali நினைவாக சங்கையார்கள் வீரர்கள் மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். அழைப்புகளை ஏற்ற விழாவை சிறப்பிக்க வருகின்றிருக்கின்ற நாட்டினுடைய பிதாமகன் அண்ணன் அதிகாரி வேங்கை சேர்வை உடைய அன்பு தம்பி, என்னுடைய அன்பு தம்பி கல்லூர் மனோஜ் அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக வரவேற்கப்படுகின்றார்கள். பந்தய மாட்டினுடைய பிதாமகன் அதிகாரி வேங்கை சேர்வை அவர்களுடைய அன்பு தம்பி கல்லூர் மனோஜ் அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக வரவேற்கப்படுகிறார்கள். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
இதற்கு அடுத்தபடியாக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு நைத்தாம்பட்டி பொன்னுத்தாய் நினைவாக MS துறை கரைக்கடை கருப்பன் காளை. அந்த காளையை எதிர்கொள்வதற்காக ராமநாதபுரம் மாவட்டம் திருமண தர்மமுனீஸ்வரர் வீரர்கள். அதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் திருப்புவனபுதூர் உச்ச நீதிமன்ற வழக்கறிஞர் தமிழ்சங்கம் அவரது காளி காளை. அந்த காளையை எதிர்கொள்வதற்காக ஸ்ரீ 12 ஐயனார் துணையோடு பெத்தாச்சி குடியிருப்பு மாணிக்க வாசகர் வடமாடு நண்பர்கள் ஆயத்தப்படுத்திக் கொள்ளப்ப. அதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் நாவண்ணா லட்சுமிபுரம் பாப்பாத்தி பட்டவர் கோவில் அழகுவேல் காளை.
கடைசி 10 நிமிடம், கடைசி 10 நிமிடம், கடைசி 10 நிமிடம்.
அந்த காளையை எதிர்கொள்வதற்காக ராமநாதபுரம் மாவட்டம் PAS army Veda காளை சார்பாக சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு K Manappatti Andisamy AKM தன்மான துறை வீரர்கள் ஆயத்தப்படுத்திக் கொள்ளப்ப. அதற்கு அடுத்தபடியாக ராமநாதபுரம் மாவட்டம் சேது சீமை PSR WhatsApp group கோவில் ராஜவரது காளை. அந்த காளையை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை பூங்காவூரணி காளியம்மன் வீரர்கள் ஆயத்தப்படுத்திக் கொள்ளப்ப. வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்தா
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திடா
வெற்றி பரிசை நிலைநாட்டினார்.
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
புதுகை பயமறியா தம்பிகள் சார்பாக ஈச்சங்காட்டு காளியம்மன் துணையோட வெள்ளலூர் நாடு சேவக பெருமாள் துணையோடு அழகர் மலையானவர்கள் வேதா காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையை அடக்கியே தீர்வோம் என்ற ஒற்றை நோக்கோட மதுரை மாநகர் ஆரப்பாளையம் கொடை வீடு SMR Murali நினைவாக சங்கையா பாய்ஸ் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியில் பரிசு தொகை பெறுவதற்கு காலை
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க 9 நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடும்.
சத்தமில்லா ஆட்டம் வீறு குறைந்து ஏங்கோ.
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்றா.
ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் துளியும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேய ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலே
தமிழன் வீரத்தை மாரட்டி சொல்லும் ஆட்டம்.
அதுதான் வடமஞ்சு விரட்டா.
மஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மனம் மறக்கின்றது.
ராமநாதபுரம் மாவட்டம் பனிக்கோட்டை மண்ணிலே அந்த முத்து மாரியம்மனுக்கு பெருமை சேர்த்திடா, அந்த பசும்பொன் ஐயாவின் புகழ் ஓங்கிடா. பனிக்கோட்டை மண்ணிலே காலையில் துடி துடிக்கின்றது.
துடி துடிக்கின்ற காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடிப்பான 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
கை தட்டுங்கள்.
வீரர்களையும் காளையும் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்தா
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசு நிலை நாட்டிடா.
நாட்டினுடைய உரிமையாளர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நாடுகுடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்து
நேரங்கள் நெருங்கி விட்டன.
அந்த புதுக்கோட்டை மாவட்டம் சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? இல்லை மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள்.
சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை
புதுக்கோட்டை மாவட்டம் என்றாலே மன்னர்கள் காலத்தில் இயற்றிய பெயர் கலச மங்கலம். அந்த கலச மங்கலம் கோட்டைக்கு பெருமை சேர்த்திடா புதுகை பயமறியா தம்பிகள்.
சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு சேவக பெருமாள் துணையோடு அழகு மலையான் அவரது காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையை அடக்கியே தீர்வோம் என்ற ஒற்றை நோக்கோடு மதுரை மாவட்டம் என்றாலே அந்த தூங்காத நகரம் அந்த சுந்தர பாண்டியனார் மண்ணிற்கு பெருமை சேர்க்கிறார். ஆரப்பாளையம் கொடை வீடு எஸ்எம்ஆர் முரளி நினைவாக சங்கையா பாய்ஸ் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து கொண்டு இருக்கின்றன.
பரிசு தொகையையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு இறுதி ஆட்டமா?
பலவெளி நோட்டமா?
கொம்பால் விரட்டுகின்ற காளையா?
அதை வம்புக்கு இழுக்கின்ற நண்பர்களா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
வீரர்களே சத்தமா இல்லை முத்தமா இருந்து பார்ப்பா.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கடைசி 5 நிமிடம், கடைசி 5 நிமிடம்.
கை தட்டுங்கள்.
லாஸ்ட் ஃபார் 5 மினிட்ஸ். கடைசி 5 நிமிடம்.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்கள் ஊக்க மருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
தற்சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
புதுகை பயமறியா தம்பிகள் சார்பாக ஈச்சங்காட்டு காளியம்மன் துணையோடு வெள்ளலூர் நாடு, சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு சேவக பெருமாள் மலையான் அவரது வேதா காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
கடைசி 4 நிமிடம், கடைசி 4 நிமிடம்.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
அந்த புதுக்கோட்டை சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை நகரத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்த பார்ப்போம். காரி காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலை மாலை
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருமை நிற நாயகனா,
ஒரு காளையா, கட்டுடல் வேலியா, ஐயன் வளர்த்த காளையா?
ஐயா தந்த வீரமா?
கடைசி 3 நிமிடம். லாஸ்ட் ஃபார் 3 மினிட்ஸ். கடைசி 3 நிமிடம்.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வீராளை உற்சாகப்படுத்துங்கள். சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களம் இறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
புதுகை பயமறியா தம்பிகள் சார்பாக ஈச்சங்காட்டு காளியம்மன் துணையோட
சேவுக பெருமாள் துணையோடு அழகர் மலையான் அவரது வேதா காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையை அடக்கியே தீர்வோம் என்ற ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் அந்த மீனாட்சி அம்மனை புகழ் ஓங்கிடா என் நேரமும் அன்ன கிளியை கையில் ஏந்தி கொண்டிருக்கின்றார். மீனாட்சி அம்மனுக்கு பெருமை சேர்த்திடா மதுரை மாவட்டம் ஆரப்பாளையா.
மதுரை மாவட்டம் ஆரப்பாளையம். தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 2 நிமிடம்.
கடைசி 2 நிமிடம்.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள். அப்போ நீங்க வந்துங்க, அப்போ நீங்க வந்துங்க.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
அவங்க ஆடிக்குவாங்க, அவங்க ஆடிக்குவாங்க. நீங்க ஐடியா
பரிசு தொகையை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை புதுக்கோட்டை மாவட்டம் பயமறியா தம்பிகள் நவா சார்பாக சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு ஈச்சங்காட்டு காளியம்மன் துணையோடு சேதுக பெருமாள் துணையோடு அழகர் மலையான வந்து வேதா காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். ஒரு ஆள் பிடிச்சு விட்டதுக்கு அப்புறம் பிடிச்சுங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை. இப்ப காயம் மட்டும் ஃபர்ஸ்ட் பண்ணிங்க, காயம் மட்டும்தான் ஃபர்ஸ்ட் பண்ணிங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன. லாஸ்ட் ஃபார் 1 நிமிஷம், கடைசி ஒரு நிமிடம், ஒரு நிமிடம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை. அப்ப நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் பயமறியா தம்பி நவா சார்பாக சிவகங்கை மாவட்டம் ஈச்சங்காட்டு காளியம்மன் துணையோடு சேதுபதி பெருமாள் துணையோடு அழகர் மலையானவரது வேதா காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றன. அண்ணே, காயம் பட்டிருந்தா ஃபர்ஸ்ட் பண்ணிங்க.